அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உளு செய்யக்கூடிய நமக்கு இத்தனை நன்மைகள் கிடைக்கின்றன. அந்த உளுவை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த முறையில் நாம் உளு செய்தால், நசாஇ என்கின்ற நபிமொழி தொகுப்பிலும் இப்னு மாஜா என்கின்ற நபிமொழி தொகுப்பிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு அடியான் உளு செய்யும் போது வாய் கொப்பளித்தால் அவனது வாயிலிருந்து குற்றங்கள் வெளியேறிவிடும். மூக்கை கழுவினால் அவனது மூக்கிலிருந்து குற்றங்கள் வெளியேறிவிடும். தன் முகத்தை கழுவினால் அவனின் முகத்திலிருந்து குற்றங்கள் வெளியேறிவிடும். அவனின் இரு கண்களின் இமைகளில் இருந்து வெளியேறும். தன் கைகளை கழுவினால் அவனது கையிலிருந்து குற்றங்கள் வெளியேறிவிடும். அவனது கைகளின் நகக்கண்கள் வழியாகவும் வெளியேறிவிடும். தன் தலைக்கு மசஹ் செய்தால் அவனின் தலையிலிருந்து குற்றங்கள் வெளியேறிவிடும். தன் கால்களை கழுவினால் அவனின் கால்களிலிருந்து குற்றங்கள் வெளியேறிவிடும். அவனது கால்களின் நகக்கண்களில் இருந்தும் கீழிருந்தும் வெளியாகும். பின்பு பள்ளியின் பக்கம் அவன் நடந்து வருவதும் அவனது தொழுகையும் உபரியாக அமையும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.